وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ.
முதலாவது சூரா இப்ராஹிம் குல் இபாதி அல்லதீன ஆமனுன்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா அப்போ அல்லாஹ் தாலா நேரடியாக சூரா பக்ராவை பொறுத்தவரையில யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். இப்ப சூரா பக்ராவுல அல்லாஹ் தாலா நேரடியாக அடியார்களை பார்த்து நீங்க செலவழிங்க என்று சொல்ற அதே நேரம் சூரா பக்ராவுல அல்லாஹ் தாலா நேரடியாக சொல்லாம நபியை பார்த்து சொல்றான், நீங்க சொல்லுங்க. ரைட்? ஏன்னு சொன்னா சூரா இப்ராஹிம நாங்க எடுத்தோன்னு சொன்னா சூரா இப்ராஹிம் முழுக்களுமே நபிமார்கள் தான் மனிதர்களோட பேசிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சூரா இப்ராஹிம்ல எங்கேயுமே நபிமா இந்த அடியார்களோட பொதுவாகவோ யா அய்யுஹல்லதீன ஆமனுண்டோ அல்லது யா அய்யுஹன் நாசுண்டோ யா பனி இஸ்ராயில் என்று சொல்லி அல்லாஹ் தாலா பேச இல்லை. சூரா ஆஹ் இப்ராஹிம்ல ஆறாவது வசனம், வைத்கால மூசா லி கௌமிஹி ذ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத அன்ஜாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன யசூமுனக்கும் சுவல் அதாப். ரைட்? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அவருடைய சமூகத்தை பார்த்து பேசுறார். மீண்டும் அடுத்த வசனம், அடுத்த வசனம் வகால மூசா இன் தக்ஃபுரு அன்தும் வமன் ஃபில் அர்லி ஜமீஅன் ஃபஇன்னல்லாஹ லகனியுன் ஹமீத். மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாரு, அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாருன்னு தான் சொல்றான். காலத் ருசுலுஹும் அஃபில்லாஹி ஷக்கும் ஃபாத்திரிஸ் சமாவாதி வல் அர்த் யதுஊக்கும் லியாஃபிர லக்கும் மின் ஸுனூபிக்கும் வயுஅখিரக்கும் இலா அஜலின் முஸம்மா. காலத் ருசுலுஹும், அப்போ மனிதர்களோட நேரடியா பேசுறது வந்து அல்லாஹ் தாலா இல்ல, ரசூல்மார் தான் பேசுறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். காலத்துல ஹும் ருசுலுஹும் இன் நஹ்னு இல்லா பஷரும் மிஸ்லுக்கும். மறுபடி குல் இபாதி அல்லதீன ஆமனு யுகீமு ஸலாத்த வ யுன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்த மின் கப்லி அன் யஅதிய யௌமுல் லா பைஉ ஃபீஹி வலா ஹிலால். இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கிற வசனம். அப்ப இந்த வசனங்கள் எல்லாமே ஆரம்பத்தில இருந்து கடைசி வர காட்டியும் சூரா இப்ராஹிம்ல ஒரு இடத்துல கூட அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களோட, நபிமார்களோட இல்ல மத்த அடியார்களோட அல்லாஹ் தாலா பேசி இல்லை. ஆனா சூரா பக்கராவுல நாங்க எடுத்தோம், சூரா பக்கராவுல நாங்க பார்க்கலாம், யா பனி இஸ்ராயீல் குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் யா பனி இஸ்ராயில் குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும், திருப்பி திருப்பி அல்லாஹ் தஆலா பனி இஸ்ராயலர்களை பார்த்து சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா வகூலுன் வகூலுன் துர்னா. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னா. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிஸாசு ஃபில் கத்லா. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ரைட்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு சொல்லி அல்லாஹ் தஆலா திருப்பி திருப்பி பேசுறான். யா அய்யுஹன் நாசு உபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கும். ஆகவே அல்லாஹ் தஆலா திரும்பி திரும்பி நேரடியாக தன்னுடைய அடியார்களோட பேசுற ஒரு அஹ், விஷயத்தை நாங்க அஹ், சூரா பக்கராவுல பார்க்கலாம். ஆனா சூரா இப்ராஹிமை பொறுத்தவரையில அல்லாஹ் தஆலா நேரடியாக எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த முழு சூறாவிலையும் அல்லாஹ் தஆலா அதாவது நபிமார்களோட பேசுறது இல்ல, மத்த யாரோடையும் அவன் பேசி இல்லை. ஆகவே அந்த சூழலோட இந்த வசனம் கொள்ளுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது, ஏன் அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல லிபாதுன்னு சொல்லி சொல்லி, ரைட்? இங்க அல்லாஹ் தஆலா இபாத் என்று சொல்லி, ரைட்? இபாத் பின்னால என்ன சொல்லப்பட்டிருக்குது இதுல எக்ஸ்ட்ராவா சலாவை பத்தி கதைக்கப்பட்டு, இபாத் சலா, ரைட்? அல்லாஹ் தாலா இந்த வசனத்துல சலாத்தை பத்தி கதைச்சிக்கிறான் எக்ஸ்ட்ராவா. அவை சலாத்தை செய்யற ஆட்கள், துளுற ஆட்கள் யாரு? இபாத். சலா ஒரு இபாதா, சலா ஒரு இபாதா. ஆகவே அல்லாஹ் தாலா இந்த இடத்துல இபாதாவை குறி இபாத் யா இபாதுன்னு சொல்லி இபாதுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லிக்கிறத பாக்கிறோம். இங்க சலா குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டில்லை, ஆனா ஆகவே இபாதுங்கிற விஷயமும் இந்த இடத்துல குறிப்பிடப்பட. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ஏன் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சலாவை குறிப்பிட்டிருக்கிறான்? ரைட்? அல்லாஹ் தாலா இபாதை குறிப்பிட்டிருக்கிறான், சலாவை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக சலா குறிப்பிடப்பட்டிருக்கிறதால இபாத் குறிப்பிடப்பட்டி. ஏன் அல்லாஹ் தாலா சலா இந்த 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 வசனத்துல குறிப்பிட்டிருக்கிறான்? சூரா பக்கராவுல அந்த சலாங்கிற சொல் இல்ல, ரைட்? சூரா இப்ராஹிமுக்கு பின்னால இந்த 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 வசனத்துக்கு பின்னால அஹ் நெருங்கி வரக்கூடிய வசனங்களை எடுத்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாவை அல்லாஹ் தஆலா கேட்க சொல்றான், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்த வ மின் ஸுர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துவா. ரைட்? இறைவா, ஆஹ் என்னையும் என்னுடைய சந்ததியர்களையும் தொழுகையை நிலைநாட்டுபவர்களாக ஆக்கி வைப்பாயா.
ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியதி பிவாதின் கைரி ஸி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரமி ரப்பனா லியுகீமுஸ் ஸலா. ரைட். அப்ப மறுபடியும் அவ கேட்கிறா, யா அல்லாஹ் என்னையும் நான் வந்து என்னுடைய ஆஹ் என்னுடைய சந்ததியில ஒரு பிரிவினரை எந்த பயிர் பச்சையும் இல்லாத இந்த வெட்ட வெளியில ஆஹ் இந்த ஆஹ் இடத்துல நான் விட்டுட்டு போறேன், என்னத்துக்காக? அவங்க தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக. ஆக சூரா ஆஹ் இப்ராஹிம்ல நாங்க பார்க்கிற இந்த வசனத்தை தொடர்ந்து வரக்கூடிய அழுத்தமான செய்தி என்னன்னு சொன்னா தொழுகையை நிலைநாட்டுதல். ஆக இந்த இடத்துல அல்லாஹ் தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சலாவை ஞாபகப்படுத்துறான். பின்னால வரக்கூடிய வசனங்கள் இதுல நாங்க கீழே போ இதுல இத கீழே தான் கீழே தான் இருக்குது இந்த இந்த அஹ் சூறாவுல. ரைட், இந்த ரப்பனா இன்னி அஸ்கந்து முப்பத்தி ஏழாவது. ரைட். அப்ப முப்பத்தோராவது வசனம் இன்ஃபாக்க பத்தி கதைக்குது, அதே நேரத்துல சலாவையும் பத்தி கதைக்குது. முப்பத்தேழாவது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், ஆஹ் ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின் கைரி ஸீ ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரமி ரப்பனா லியுகீமுஸ் ஸலா. மறுபடி நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், ரப்பி ஜல்னி முகீம ஸலாத்த வ மின் ஸுர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆன்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஆஹ் சொல்றத பாக்கேன். ஆனா சூரா பக்கராவுல இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனத்தை பத்தி நாங்க கதைச்சி கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்னால இருநூத்தி அறுபத்தி ஓராவது வசனத்துல ஆரம்பிச்சு இருநூத்தி அறுபத்தி ஓராவது வசனத்துல ஆரம்பிச்சு மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமசலி ஹப்பத்தின் அம்பதத் சப சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தி மியத்து ஹப்ப அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னம் வலா அதா கவுலு மஅரூஃபும் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் சதகத்தின் யத்பஉஹா அதா. சதக்கா. ரைட். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. இருநூத்தி அறுபத்தி நாலாவது. மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்லாத்தில்லாஹ். ரைட். இது தொடருது. ரைட். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும். இந்த வசனங்கள். ரைட். வமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின் அவ் நதர்தும் மின் நதரின் ஃபஇன்னல்லாஹ யஅலம் இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஇம்மாஹி. ரைட். வ இன் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். இருநூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்துல தான் இருநூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்துல தான் சலாங்கிற சொல் வருது. இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி வ அகாமு ஸலாத்த வ ஆத்தவு ஸகா. ரைட்? இந்த கிட்டத்தட்ட பதினேழு வசனங்கள் திருப்பி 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 பேசுற ஒரே ஒரு கருத்து என்னன்னு சொன்னா இன்ஃபாக், அல்லாஹ்ட பாதையில செலவழி. அப்ப அந்த வகையில நாங்க பார்க்கும் பொழுது இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனம் சலாவை பத்தி பெருசா பேச இல்லை. ஆகவே சலாங்கிற அந்த சொல் இதுல இல்லை. ஆனா சூரா இப்ராஹிம்ல நாங்க வந்தோன்னு சொன்னா வந்து உடனடியாக இந்த வசனத்துக்கு பின்னால பேசப்படுற கருத்து இந்த இடத்துல அல்லாஹ் தாலா இன்ஃபாக்க பத்தி கதைச்சாலும் இதுக்கு பின்னால வரக்கூடிய அந்த வசனத்திட போக்கு வந்து ஆஹ் இன்ஃபாக் இல்ல, சலா. ரைட்? ஆகவே அந்த வகையிலையும் அது மிக பொருத்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆஹ் வசனங்களை அந்த இடத்துல அந்த சொற்களை பொறுக்கி அல்லாஹ் தாலா பாவிச்சுக்கிறத பார்க்க.
بنور هدى جمال.